வீசிங் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து முக்கியமான தடங்களே என்னன்னா பழமைவாதம் தான். அது என்னங்க, இன்ஹேலர் குழந்தைகளுக்கு போய் யூஸ் பண்றது, மாஸ்க் வச்சிடுறாங்க, என்ன என் குழந்தைய வந்து இப்படிலாம் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறது தான். குழந்தையோட பிரச்சனை என்னன்னா தனக்கு இருக்கிற பிரச்சனையை வந்து பெற்றோர்கிட்டயே சொல்ல முடியாது, அவனுக்கு என்ன நடக்குதுன்னே சொல்ல தெரியாது. அதை நம்ம கண்டுபிடிக்கிறோம். பெற்றோர்ன்ற முறையில தகுதியான ஒரு டாக்டர்கிட்ட நம்ம பேசி அவனுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணுமோ அது பண்ணணும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்து ஆறு மாசம் டேப்லெட் தந்தாங்கல்ல, எங்க அப்பா சொன்னாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து டிபிக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, அல்லது வந்து அரைக்குறையா ட்ரீட்மெண்ட் ஆயிருக்கும் வீசிங்கே. அப்படி இருக்கும்போது இப்போ இருக்கிற நியூ ட்ரீட்மெண்ட் முறையை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து கரெக்டா லோயர் டோஸ்ல வர்றதுனால இதை யூஸ் பண்ணணுன்ற எண்ணம் பெற்றோருக்கு இருக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, குழந்தைகளுக்கு வந்து நம்ம டோஸ் அதிகமா தர்றோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இதுதான் வந்து டோஸ் கம்மி. டேப்லெட்ஸ் கொடுத்து வீசிங்கை குறைக்கும் போது வந்து மில்லி கிராம்ஸ்ல கொடுக்கப்படுகிறது. ஒரு தடவை பஃப் அடிச்சா ஒரு ஒரு ஸ்பிளாஷ் அடிக்குது பாத்தீங்களா, அந்த ஸ்பிளாஷ்ல வந்து மைக்ரோகிராம் லெவல்ல தான் மருந்து உள்ள போகுது. அது எப்படிங்க மைக்ரோகிராம் லெவலுக்கு கொடுத்தாலே வீசிங் குறையுது அப்படின்னு சொன்னா, அந்த நெஞ்சில அந்த இடத்துல போய் சேர்றதுக்கு அந்த மைக்ரோகிராம் லெவல் அந்த ட்ரக்கே போதும். இதுக்கு சைடு எஃபெக்ட் கம்மி. டேப்லெட்ஸ் கொடுத்து அல்லது சிரப் நிறைய கொடுத்தா குழந்தைகளுக்கு வந்து கை உதறல் வரும், வாய் பேசும்போது உதறல் வரும். உலகம் பூரா வந்து இந்த ட்ரக்ஸுக்கு வந்து ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கான்னு பார்த்துருக்காங்க. மைக்ரோகிராம் லெவல்ல தர்றதுனால சைடு எஃபெக்ட் இல்லவே இல்லைன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இருமல் குறையிறதுனால நல்லா சாப்பிட்டு உண்மையிலே வெயிட் கூடுது, அதுதான் உண்மை. அதை போய் நம்ம வந்து ட்ரக்ஸ்னால வெயிட் கூடுதுன்னு நினைச்சிட்டு இருக்க கூடாது. நிறைய பெற்றோர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்ஹேலர் பண்ண ஆரம்பிச்சாலே என்னைக்குமே இன்ஹேலர் பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஒரு மூணாவது பெரிய பிரச்சனை. அப்படி கிடையாது. நாம வந்து இந்த இன்ஹேலர் கொடுக்கறதுனாலதான் நாளை பின்ன அந்த குழந்தை ஒருவேளை ஆஸ்மா நோயாளியா மாறாம இருக்கும்ன்றதுக்காக நம்ம தர்றோம். சோ இதை கொடுத்தாதான் நாளைக்கு வந்து பெரிய பிரச்சனை வராம தடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி வீசிங் தொல்லைகளை நீங்க வந்து காத்துக்கணும். இந்த ஆறு வீடியோலையும் நீங்க வீசிங் பற்றிய எல்லா தகவல்களையும் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. நீங்க இதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் அப்பாயின்மெண்ட் வாங்கி என்னை வந்து பார்க்கலாம்.